ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day twenty seven Bigg Boss promo four தாங்க பார்க்க போகிறோம். அதிரடியான அடுத்த ப்ரோமோனே சொல்லலாங்க. பிரவீனை கூப்பிட்டு வந்துட்டு ரீல்ஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு சட்டை கட்டிட்டு இருந்தார் இல்லையா திவாகர். அப்போ என்ன தான் எக்ஸாக்டாக நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, இல்லை சார் பேர் பாடியோடு இருக்கிறதுனால கொஞ்சம் எங்கள் எல்லாருக்குமே சங்கடமாக இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் கிட்ஸ் பார்க்குற ஷோன்ட்டு அதனால தான் நாங்கள் எல்லாம் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்ல, ஓ அப்படியா, அப்போ எஃப்ஜே வந்துட்டு சட்டையே இல்லாமல் சுற்றும் போது தீபாவளிக்கு வந்துட்டு எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு சட்டையே இல்லாமல் இருந்தப்போ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சா, அப்போல்லாம் கிட்ஸ் பார்க்குற ஷோன்னு தெரியலையா அப்படின்னு நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு பிரவீன், முழிக்கிறாரு. அடுத்தது கனி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் எனக்கு தப்புன்னு படிச்சு அதான் சொன்னேன். அப்படின்னா சரி தப்புன்னு படித்து சொன்னீங்க, அதை மிச்சம் எல்லாருக்கும் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க கனி. நான் அதை தான் கேட்குறேன், நீங்கள் ஏன் வந்துட்டு மற்றவங்களுக்கு இதை பற்றி சொல்லலை, மற்றவங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் இதை மாதிரி சொல்லலை அப்படின்றது தான் வந்துட்டு சேது சூப்பராக கேட்குறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆமாம் அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை திருப்பி கேட்க, திவாகர் சொல்கிறாரு, நீங்களும் தான் வந்துட்டு எஃப்ஜேவை கட்டி பிடிச்சிட்ருக்கீங்க, அது அநாகரிகமாக தெரியுது அப்படின்னு சொல்ல, ஓ அதுதான் உங்களோட த தகுதி தராதரமா, இதான் உங்கள் தராதரமா அப்படின்ட்டு சூப்பராக நச்சுன்னு நம்ம தர்பூசணி பழத்தை பார்த்து சூப்பரான கேள்வி வந்துட்டு நம்ம சேதுபதி கேட்டார். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் சரியான சரவெடியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.